நல்வழியிலிருந்து மூன்றாவது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் சமூக நல தொண்டரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஔவையார் அருளிய நல்வழி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் அருளிய நல்வழி பாடல் மூன்று. இடும்பைக்கு இடும்பை இயல்பு உடம்பு இது அன்றோ இடும் பொய்யை மெய்யென்று இராதே. இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழில் பெருவழி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு. இடும்பைக்கு இடும்பை இயல்பு உடம்பு இது அன்றே இடும் பொய்யை மெய்யென்று இராதே. இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழில் பெருவழி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு. இயல் உடம்பு இது. இயங்குகின்ற இந்த உடம்பானது இடும்பைக்கு துன்பமான பொருள்களுக்கு இடும்பை அன்றே போட்டு வைக்கக்கூடிய பையல்லவா? இடும் பொய்யை உணவினை இடுகின்ற நிலையற்ற இவ்வுடம்பை மெய்யென்று இராதே, நிலையானது என எண்ணாதே. கடுக விரைவில் இடும் வறியவர்க்கு வழங்குங்கள். உண்டாயின் இவ்வரம் உண்டானால் பெருவழி நோய் பாசப்பிணிகளே விண்டாரை நீங்கியவரை கொண்டாடும் போற்றும் வீடு முக்தியானது ஊழின் முறையால் உண்டாகும், உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நிலையற்ற இவ்வுடலை நிலையானது, இன்னும் சொல்லப்போனால் பொய்யான இவ்வுடலை மெய்யானது என்று எண்ணிக்கொண்டிருக்காமல் விரைவாக தர்மம் செய்வீர்களாக. இந்த பந்த பாசங்களை நீக்கியவர்கள் போற்றும் முக்தியும் அடைவர். மீண்டும் பாடலை பார்ப்போம். இடும்பைக்கு இடும்பை இயல்பு உடம்பு இது அன்றே இடும் பொய்யை மெய்யென்று இராதே. இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழில் பெருவழி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு.
இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஔவையார் இயற்றிய நல்வழியிலிருந்து மூன்றாவது பாடலும் விளக்கமும். வழங்கியவர் தக்கோலம் உத்தரமேரூரிலிருந்து தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து வானொலிக்கு வருகிறது.